அமீர் வழக்கில் அதிரடி திருப்பம், தையா அர்த்தம் கிடைத்தது. தமிழகத்தையே உலுக்கிய 2000 கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் அந்த கும்பலின் தலைவரான திமுகவின் முக்கிய நிர்வாகியும் தயாரிப்பாளருமான சென்னையைச் சேர்ந்த ஜாபர் சாதிக்கை ஜெய்ப்பூரில் வைத்து மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்தனர். இந்த நிலையில் டெல்லியில் வைத்து கடந்த 9ஆம் தேதி அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல முக்கிய தகவல்கள் அம்பலமானது. மேலும் ஜாபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் மூலம் பெரும் தொகையை சம்பாதித்தது விசாரணையிலும் தெரிய வந்துள்ளது. இது மட்டுமின்றி அவரிடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் திரையுலகில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் சிலரின் பெயர்களையும் அவர் குறிப்பிட்டதாக தெரிய வந்தது. இதில் முக்கியமாக ஜாபர் சாதிக் இயக்குனர் அமீரின் பெயரை முணுமுணுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்த வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு அமீருக்கு மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு சம்மன் அனுப்பினர். அமீர் இயக்கி வரும் இறைவன் மிக பெரியவன் படத்தை ஜாபர் சாதிக் தயாரித்து வந்தார். அதுவும் மிக பிரம்மாண்டமான முறையில் எடுக்கப்படும் படத்திற்கு ஜாபர் சாதிக் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் தான் எப்போது வேண்டுமானாலும் விசாரணைக்கு ஆஜராக தயார் என அமீர் தெரிவித்திருந்த நிலையில் டெல்லியில் உள்ள போதைப் பொருள் தடுப்பு பிரிவு தலைமை அலுவலகத்தில் கடந்த 2ஆம் தேதி விசாரணைக்காக ஆஜரானார். அவரிடம் போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் அடுத்த கட்ட விசாரணை சென்று கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் அளவுக்கு ரியல் எஸ்டேட் மற்றும் சினிமாவில் ஜாபர் சாதிக் முதலீடு செய்தது மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவுக்கு தகவல் கசிந்துள்ளது. இதற்கிடையே டெல்லி NCP வட்டாரங்களில் முக்கியமான பேசுபொருளாக ஒரு விஷயம் பேசப்பட்டு வருகிறது. அதாவது ஜாபர் சாதிக் தனது மணி டிரான்ஸ்பரில் தையா என்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தி வந்தது தற்போது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அமீருக்கு பணம் எங்கெல்லாம் பணமாற்றம் செய்யப்பட்டது குறித்தும் இவர்கள் அக்கவுண்டில் பணமாற்றம் செய்யப்பட்டதை தாண்டி லிக்விடு பணமாக அதிக அளவு புழக்கத்தில் வைத்திருந்தனர் என்றே தெரிய வந்துள்ளது. அதாவது லிக்விடு பண பரிமாற்றம் செய்யப்பட்ட போது தையா என்ற வார்த்தையை அதிக அளவு கோடு வார்த்தையாக பயன்படுத்தி உள்ளனர் என்பதை NCPயினர் கண்டறிந்துள்ளனர். இது தொடர்பாக அமீரிடம் இரண்டாம் கட்ட தீவிர விசாரணை நடத்த NCPயினர் முடிவெடுத்துள்ளனர். மேலும் இந்த தையா என்கிற வார்த்தை பணப்பரிமாற்றத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் சதிவேலைகளில் ஈடுபடுவதற்காக இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டதா என்பது குறித்தும் மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் துரித விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். இந்த விவகாரத்தில் அமீர் மட்டுமே முக்கிய புள்ளியாக இல்லாத நிலையில் இன்னும் சிலர் இந்த வளையத்தில் இருப்பதாகவும் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியாவில் முக்கிய பிரச்சனைகளில் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் இதனை முறியடிக்க வேண்டும் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. இந்த தகவல்கள் அனைத்தும் தேர்தல் முடிவுகள் வந்த அடுத்த நிமிடம் அமீரை கைது செய்தால் மட்டுமே விடை கிடைக்கும் என்றும் கைதின் மூலம்தான் அவரிடமிருந்து அனைத்து தகவல்களும் பெற முடியும் என மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவிக்கின்றனர்.